சேவையின் செய்திகளுடன் இணைந்திடுங்கள். நடந்தவை, நடப்பவை, நடக்கப் போகின்றவை அனைத்தையும் நாற்றிசையும் அறிய தருவது தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சேவையின் செய்திகள். தினமும் இரவு எட்டு மணிக்கு.
வணக்கம். தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சேவையின் பிரதான செய்திகள். செய்தியாசிரியர் பிரமிளா தியாகராஜா. செய்திகள் வாசிப்பது ஆசி கந்தராஜா. முதலில் தலைப்புச் செய்திகள். புலிகளின் தலைவரின் வீட்டை மீளமைக்க கோரிக்கை. தமிழ் மக்களுக்கு பல்கலைக்கழக மாணவர்கள் விடுத்துள்ள அழைப்பு. திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம், சந்தேக நபர்களுக்கு மறியல் நீடிப்பு. ஆஸ்திரேலியாவில் பாரிய தேடுதல் வேட்டை, போலீஸ் அதிகாரிகளை கொன்ற குற்றவாளி உயிரிழந்ததாக சந்தேகம். ஸ்கைலிப்ட் விபத்தில் சிக்கி ஆஸ்திரேலிய வீராங்கனை உயிரிழப்பு. வரலாற்று சிறப்புமிக்க பட்ஜெட், பிரதமர் நரேந்திர மோடி புகழாரம். அந்தமான் நிக்கோபார் தீவுகளில் நிலநடுக்கம். எப்ஸ்டீன் விவகாரம் தவறு செய்துவிட்டேன், நோர்வே இளவரசி மெட்டே மேரிட் பகிரங்க மன்னிப்பு. பாகிஸ்தானின் தீர்மானம் ஏற்புடையதல்ல, ஐசிசி. இனி விரிவான செய்திகள். தமிழ் ஈழ விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் வாழ்ந்த இல்லம் அமைந்திருந்த காணியில் நவீன கட்டுமானங்களை தவிர்த்து பழமை மாறாமல் அதே மாதிரியில் கட்டுமானங்களை அமைக்குமாறு அதன் உரிமையாளருக்கு ஆலோசனை வழங்க வல்வெட்டித்துறை நகரசபை தீர்மானித்துள்ளது. நகரபிதா எம் கே எச் ராஜலிங்கம் தலைமையில் நடைபெற்ற மாநகர சபையின் மாதாந்த அமர்வில் இந்த முக்கிய தீர்மானம் ஏகமனதாக நிறைவேற்றப்பட்டது. குறித்த காணியின் உரிமையாளரான பிரபாகரனின் சகோதரி ஜெகதீஸ்வரி அங்கு புதிய கட்டிடம் ஒன்றை அமைப்பதற்கு நகர சபையிடம் அனுமதி கோரியிருந்தார். இது குறித்து சபையில் கருத்து தெரிவித்த உறுப்பினர் மயூரன், அந்த இல்லம் இடிக்கப்பட்டிருந்தாலும் இன்றும் மக்கள் அதனை பிரபாகரனின் இல்லம் என்றே அடையாளப்படுத்துவதாக சுட்டிக்காட்டினார்.
சுதந்திர தினம் கரிநாள் என பிரகடனப்படுத்தி வடக்கு கிழக்கில் முன்னெடுக்கப்படவுள்ள பேரணிக்கு அனைத்து தரப்புகளும் பங்கேற்று வலு சேர்க்க வேண்டும் என யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்கள் அழைப்பு விடுத்தனர். யாழ் ஊடக மையத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற ஊடக சந்திப்பில் யாழ்ப்பாண பல்கலைக்கழக கலைப்பீட மாணவர் ஒன்றியத்தினர், முகாமைத்துவ மற்றும் வணிக பீட மாணவர் ஒன்றியத்தினர் இதற்கு அழைப்பு விடுத்துள்ளனர். திருகோணமலை பகுதியில் புத்தர் சிலை வைக்கப்பட்டமை தொடர்பான சம்பவத்தின் அடிப்படையில் வணக்கத்துக்குரிய பலாங்கொட கஸ்ஸப தேரர் உள்ளிட்ட நான்கு பிக்குகள் மற்றும் மேலும் ஐந்து சந்தேக நபர்களை மீண்டும் விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. திருகோணமலையில் உள்ள விகாரை ஒன்றில் வைக்கப்பட்டிருந்த புத்தர் சிலை ஒன்றை அகற்றுவதற்கு முற்பட்டதை அடுத்து கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் பதினாறாம் தேதி அங்கு அமைதியற்ற சூழல் ஏற்பட்டிருந்தது. எனினும் குறித்த கட்டுமானங்கள் அனுமதியின்றி முன்னெடுக்கப்பட்டதாக கூறி கடற்கரை பாதுகாப்பு திணைக்களம் போலீசாரிடம் முறைப்பாடு செய்திருந்தது. இந்த நிலையில் புத்தர் சிலையை அகற்ற முயற்சித்த போது பிக்குகள் மற்றும் பிரதேச மக்களிடமிருந்து போலீசாருக்கு கடும் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. இலங்கை நாடாளுமன்றம் நாளை முற்பகல் ஒன்பது முப்பது மணிக்கு சபாநாயகர் தலைமையில் கூட உள்ளது. தற்போதைய அரசியல் மற்றும் சமூக சூழ்நிலையில் இந்த அமர்வு முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகின்றது. அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் தொடர்ச்சியான தொழிற்சங்க நடவடிக்கைகளில் ஈடுபட தயாராக இருப்பதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கச்சதீவு வருடாந்த திருவிழா எதிர்வரும் இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தி எட்டாம் தேதியில் நடைபெறவுள்ள நிலையில் கச்சதீவு புனித அந்தோனியார் ஆலய வருடாந்த திருவிழாவை அரசியல் மயமாக்க வேண்டாம் என வடமாகாண மீனவ சங்கங்கள் கோரிக்கை விடுத்துள்ளன. கிவிலோயா நீர்த்தேக்க திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து நேற்றைய தினம் நெடுங்கேணி பேருந்து நிலையத்துக்கு முன்பாக போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டது. வன்னி பிரதேசத்தில் கிவில் ஓயா நீர்த்தேக்க திட்டமானது நடைமுறைப்படுத்தியுள்ளதாகவும் செய்திகள் தெரிவிக்கின்றன. தொடர்வது ஆஸ்திரேலிய செய்திகள். விக்டோரியா மாகாணத்தின் போப்புங்கன் பகுதியில் இரண்டு போலீஸ் அதிகாரிகளை சுட்டுக் கொன்றுவிட்டு தப்பியோடிய டெஸ்ஸி கப்ரிமேன் காடுகளுக்குள் உயிரிழந்திருக்கலாம் என தெரிவித்துள்ளனர். கடந்த ஆகஸ்ட் மாதம் நடந்த இந்த துப்பாக்கிச் சூட்டுக்கு பிறகு அவர் தப்பியோடிய ஒரு சில மணி நேரங்களிலேயே காட்டுப் பகுதியில் இருந்து ஒரு துப்பாக்கி வெடிக்கும் சத்தம் கேட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
தொடர்வது இந்திய செய்திகள். மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் நேற்று தாக்கல் செய்த நிதியாண்டிற்கான பட்ஜெட் நூற்றி நாற்பது கோடி இந்தியர்களின் கனவுகளை நனவாக்கும் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க பட்ஜெட் என்று பிரதமர் நரேந்திர மோடி புகழாரம் சூட்டியுள்ளார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். புலிகளின் தலைவரின் வீட்டை மீள அமைக்க கோரிக்கை. தமிழ் மக்களுக்கு பல்கலைக்கழக மாணவர்கள் விடுத்துள்ள அழைப்பு. திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம் சந்தேக நபர்களுக்கு மறியல் நீடிப்பு. ஆஸ்திரேலியாவில் பாரிய தேடுதல் வேட்டை, போலீஸ் அதிகாரி அறிவிப்பு. வரலாற்று சிறப்புமிக்க பட்ஜெட், பிரதமர் நரேந்திர மோடி புகழாரம். இத்துடன் தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சேவையின் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.
தங்க நகை உலகில் மங்கா புகழ் பெற்ற வென்வர்த்வில் எக்ஸலண்ட் ஜுவல்லர்ஸ்.
சுத்தமான இருபத்தி இரண்டு கரட் தங்கத்தில் தரமான ஏராளமான புது புது டிசைன் நகைகள்.
நீங்கள் இதுவரை கண்டிராத புதிய வடிவமைப்புகள்,
முழுமையான உத்தரவாதம், சுத்தமான தங்கம்,
நியாயமான விலையில் உங்கள் திருப்தி ஒன்றே பிரதானமாக கொண்டு இயங்குகின்றது வென்ட்வர்த்வில் எக்ஸலண்ட் ஜுவல்லர்ஸ்.
பார்த்ததுமே உங்களை கொள்ளை கொள்ளும் எழில் கொஞ்சும் நகைகளுக்கு வெண்பத்து எக்ஸலண்ட் ஜுவல்லர்ஸ்.
நீங்கள் இதுவரை கண்டிராத புதிய வடிவமைப்புகள், மங்களகரமான வைபவங்களுக்கு தேவையான சகலவிதமான நகைகளையும் உங்கள் விருப்பத்திற்கேற்ப ஆர்டர் செய்ய
உங்கள் திருப்தி அறிந்து பணிபுரியும் சேவையாளர்களுடன் போதிய இடவசதியுடன் உங்கள் முதல் தர நகை மாளிகை எக்ஸலண்ட் ஜுவல்லர்ஸ்.
ஆஸ்திரேலிய அரசாங்கத்தின் அங்கீகாரம் பெற்ற நகை மாளிகை வென்வர்த்வில் எக்ஸலண்ட் ஜுவல்லர்ஸ்.